தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி இருக்கும் திசை நோக்கி எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை வேடங்களை தோலுரித்து காட்டுவதற்காக இந்த காணொளி. SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டத்தினை எதிர்ப்பதற்காக அனைத்து கட்சியை கூட்டி திராவிட முன்னேற்ற கழகம் பேசியது. ஆனால் இதை செய்த தமிழக முதல்வர் சட்டசபையிலே இதை எதிர்த்து ஒரு மசோதாவை நிறைவேற்றியிருக்கலாம். இரட்டை வேடத்தில் இதுவும் ஒன்று. அது மட்டுமல்லாது சார் என்ற அந்த வாக்காளர் சிறப்பு முகாமை எதிர்ப்பதற்காக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அங்கே அனைத்து கட்சி கூட்டம், இங்கு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு இருக்கும்போது இந்த முகவர்கள் சென்று வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்திக்கின்றார்கள். அவர்களோடு பயணிக்கின்றது யார் என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். மத்திய அரசு இந்த சார் என்கின்ற ஒரு வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை திணிக்கும் போது எங்களுக்கு ஐயம் இருந்தது. அதைவிட அதிகமான ஐயம் எங்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், தஞ்சை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 192 பாகங்களுக்கும் 192 முகவர்களை அரசு நியமித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் சார்பாக இவர்களெல்லாம் வீடு வீடாக சென்று தங்கள் பணிகளை மேற்கொள்கிறார்கள். அவர்களோடு இணைந்து ஒரு நபருக்கு 3 முதல் 5 வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பயணிக்கின்றார்கள். இளைஞர்களுடைய வாக்குகளை இவர்கள் திருடிவிடுவார்கள் என்கின்ற ஐயம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகையாலே தமிழக வெற்றி கழக தோழர்கள், நிர்வாகிகள் கண்கொத்தி பாம்பாக இந்த அதிகாரிகள் வரும்போது அவர்களோடு சென்று பயணித்து வாக்கு இருக்கின்ற ஒருவர் கூட வாக்களிக்காமல் இருக்கக்கூடாது. அவருடைய வாக்கினை அவர் இருக்கும் பகுதியிலே சேர்ப்பதற்கு நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகம் இன்று மட்டுமல்ல, 1967, அதன் பிறகு 69இல் கலைஞர் கருணாநிதி கையகப்படுத்திய பிறகு இரட்டை வேடங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு வாக்குகளை திருடுகிறார்கள் என்று நம்மளை எல்லாம் திசை திருப்பி இவர்கள் இங்கே இளைஞனுடைய வாக்கை திருடுகின்றார்கள் என்ற ஐயம் ஏற்படுகிறது. நமது கழக தோழர்களும் நிர்வாகிகளும் கவனித்து உரியவருக்கு உரிய வாக்கை பெற்றுத்தர வேண்டுமாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட முகவர்கள் வாக்காளர்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் உரியவர்களிடம் வழங்க வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இது எனக்கான சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல். இது இதனை என்னிடம் நேரில் சந்தித்து அந்த முகவர் வழங்கவில்லை. இதை ஒரு கடைக்காரரிடம் கொடுத்து என்னிடம் வழங்க சொல்லி சென்று விட்டார். இந்த கடைக்காரர் என்னிடம் கொடுத்து விட்டார். இதேபோல் மற்றவர்களுக்கு இன்னொரிடம் கொடுத்தால் வந்து சேருமா வருமா என்கின்ற ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அதிகபட்சமாக திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளிடம் இந்த படிவங்கள் வழங்கப்படுகிறது. உரியவருக்கு வந்து சேருமா என்கின்ற ஐயத்தில்தான் இந்த பயம். முகவர்கள் தயவு கூர்ந்து வாக்காளர்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் நேரடியாக இந்த கேள்விக்கான பதில்களை பெற்று உடனடியாக பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாக்காளரிடம் இதை கொடுக்கக்கூடாது என்பது தேர்தல் ஆணையத்தின் அறிவுரை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.